அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பதிவுங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு உதவி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, ஏதாவது ஒரு ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறணும், அது எந்த ஒரு விருப்பமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த நம்பரை ஜஸ்ட் நீங்கள் பார்த்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய எந்த ஒரு விருப்பத்தையும் இது பத்தே நிமிடத்தில் நிறைவேற்றி தரும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மைங்க. நீங்கள் ஏதாவது ஒரு அவசர சூழ்நிலைக்காக, அதாவது உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு உடனடியாக நடக்கணும் அப்படின்னாலும் சரி, இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் உங்களுடைய கையில் எழுதி ஜஸ்ட்டு நீங்கள் அதை பார்த்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு விருப்பத்தையும் இது நிறைவேற்றி தரும். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு எழுதி பாருங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மாயாஜாலத்தை, ஒரு மிராக்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, சில பேரிடம் வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அந்த பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ரொம்ப தவிச்சிட்ருப்பீங்க, எனக்கு இது உடனே நடக்கணும், இது எனக்கு நடக்காதா, என்னுடைய வாழ்க்கையில் மிராக்கள் ஏற்படாதா அப்படின்னு நீங்கள் ரொம்ப தவித்து கொண்டு காத்திருக்கக்கூடிய ஒரு விருப்பத்தையும் இது நிச்சயமாக நிறைவேற்றி தரும். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும், நம்பர்ஸ் எழுதணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நான் எப்படி சொல்கிறேனோ அதே போல் மட்டும் இந்த நம்பரை நீங்கள் ஒரு முறை எழுதி பாருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை இந்த நம்பர் ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் நிறைய மிராக்கல்ஸ் நம்பர் கொடுத்துருக்கேன், மந்திரம் கொடுத்துருக்கேன், சுவிட்ச் வேர்டு கொடுத்துருக்கேன், அதே போல் பார்த்திங்கன்னா வேத மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். நிறைய சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதே போல் தான் இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு நம்பர். இது பார்த்திங்கன்னா ஒரு ஏஞ்சல் கூறிய நம்பர். இந்த ஏஞ்சல் கூறிய நம்பரை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுதும்போது உங்களுடைய கடினமான ஏதாவது கடினமான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டீங்க, அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியில் வரணும், இது உடனே எனக்கு இந்த ஆசை நிறைவேறணும், அதாவது நியாயமான கோரிக்கை, எனக்கு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருக்குது, இது உடனே எனக்கு நிறைவேறணும் அப்படின்னாலும் சரி, அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, எதற்கு வேண்டும் என்றாலும் இந்த நம்பரை நீங்கள் எழுதி அதை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். இந்த ஏஞ்சலுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் ஜூடஸ் ஸ்டேடியோ அப்படின்ற இந்த ஏஞ்சல் பார்த்தீங்கன்னா ஒரு துறவின்னு கூட சொல்கிறாங்க, ஏஞ்சலும் சொல்கிறாங்க, துறவி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிக சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல். அதாவது நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் மிராக்களை செய்யக்கூடிய ஒரு angel. இவங்களுடைய நம்பரை தான் நம்ம எழுத போகிறோம். அதாவது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் எழுதலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். முழுக்க முழுக்க இந்த ஏஞ்சலை நம்பி இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். எந்த ஒரு பெண்ணாலையும் எழுதலாம். அதாவது பிளாக் கலரை அவாய்ட் பண்ணிவிட்டு red colour, green colour, blue colour பெண்ணால் நீங்கள் உங்ககிட்ட என்ன பெண் இருக்கோ அதால் இந்த நம்பரை நீங்கள் எழுதலாம். ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் உட்காந்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ, ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும், இது வந்து எனக்கு உடனடியாக நடக்கணும், ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உடனடியாக தேவைப்படுது அப்படின்னாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். எந்த ஒரு விருப்பத்தையும் நிறைவேற்றி தரும். நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு நிற பெண்ணாலையும் உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய கைகளில், உள்ளங்கையில் எழுதாமல் கைகளில் எந்த இடத்துல வேண்டுமென்றாலும் நீங்கள் எழுதலாம். இப்படி எழுதும்போது உங்களுடைய விருப்பம் என்னவோ, என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு நான் சொன்ன இந்த ஏஞ்சலுடைய பெயரை மூன்று முறை சொல்லுங்கள். San Judas radio, San Judas radio, San Judas radio அப்படின்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அவரிடம் சொல்லுங்கள். நான் ரொம்ப அர்ஜென்ட்டான சூழ்நிலையில் இந்த பிரச்சனையில் இருக்கேன், இதுலேருந்து என்னை மீட்டு தருமாறு நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக என்னுடைய இந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி தருவீங்க என்ற நம்பிக்கை எனக்கு நூறு சதவீதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை உங்களுடைய கையில் எழுதுங்க. முதல்ல வந்து நீங்கள் எழுத வேண்டிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா one six seven zero zero, one six seven zero zero அப்படின்ற நம்பரை எழுதுங்க. அதுக்கு பக்கத்தில் four five six double zero, four five six double zero அப்படின்ற இந்த நம்பரை, இந்த இரண்டு நம்பரையும் உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய கையில் எந்த இடத்தில் வேண்டுமென்றாலும் எழுதலாம். அடிக்கடி இந்த நம்பரை பார்த்து கொண்டே இருங்க. அதாவது உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த நம்பரை பாருங்கள். பார்த்துட்டு என்னுடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்த அந்த தேவதைக்கு நீங்கள் நன்றியை சொல்லிடுங்க. இது போல் உங்கள் கையில் எப்பொழுதுமே இருக்கட்டும். மிக விரைவில் நிறைவேற சின்ன சின்ன விருப்பங்களை உடனடியாக பத்தே நிமிடத்தில் நிறைவேற்றி கொடுக்கும். கொஞ்சம் பெரிய வேண்டுதல், ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த நம்பரை எழுதி நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஒரு நம்பர் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை வெளியில் போகிறீங்க, நீங்கள் தனியாக எங்கேயாவது போகிறீங்க, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், யாராவது யாருமே கூட இல்லை, உங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பரை தாராளமாக, அதாவது இந்த ரெண்டு நம்பரையும் உங்கள் கையில் எழுதும்போது நிச்சயமாக உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நிகழாது. நல்ல ஒரு பாதுகாப்பு வலயத்தில் இருக்கிறது போல் நீங்கள் உணர்வீங்க. உங்களை வந்து எப்பொழுதுமே பாதுகாப்புலேயே வச்சுருக்கோம். உங்கள் கூட ஒரு ஆள் துணைக்கு இருந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் இந்த நம்பர் உங்கள் கூட இருக்கும். எங்கே வெளியில் போனாலும் சரி இந்த நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. பெண் குழந்தைகளுடைய கையிலையும் எழுதுங்க, ஆண் குழந்தைகள் கையில், ஸ்கூலுக்கு போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க கையிலையுமே டெய்லியுமே எழுதி வைக்கும்போது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வெளியில் போய்ட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதே போல் பஸ்ஸில், காரில் போகும்போதும் இதை எழுதும்போது எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டும் ஆகாமல் நல்ல ஒரு சேஃப்டியாக இருக்கக்கூடிய வாய்ப்பை இந்த நம்பர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
எப்பொழுதுமே உங்கள் கையில் நீங்கள் ஒரு இடத்துல சின்னதாக எழுதி வச்சுக்கலாம். இதை எத்தனை நாளைக்கு வேண்டுமென்றாலும் எழுதலாம். உங்களுடைய விருப்பம் நிறைவேறுற வரைக்கும் நீங்கள் எழுதலாம். வெளியில் யார்ட்டையாவது பணம் கொடுத்துட்டீங்க, அவங்க ஏமாத்துட்டாங்க, அந்த பணம் உங்களை தேடி வரணும். வேறு ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டீங்க, அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும். இல்லை ஏதாவது ஒரு விருப்பம் நிறைவேறணும்னாலும் இந்த நம்பரை தாராளமாக எழுதலாம். இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக எழுதலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் தாராளமாக எழுதலாம். முழுக்க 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 நீங்கள் இந்த நம்பரை நம்பணும். நீங்கள் எழுதுறதெல்லாம் பெருசு கிடையாதுங்க. எந்த ஒரு இடத்துலையுமே இதை இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு மட்டும் டவுட் வச்சிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டதையும் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஏஞ்சல்குரிய நம்பர். இதை மறக்காமல் நான் சொன்ன முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலே நல்லது மட்டுமே இனி நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.